இப்போ அந்த அம்மாவுக்கு முன்னாடி எப்ப பார்த்தாலும் கோவப்படுறீங்களா? திட்டுறீங்களா? அப்படி திட்டினால் மகாலட்சுமி தங்குவாளா? செல்வ வளம் நல்ல ஆறா ஓடிராதா? அவர்களுக்கு நான் சொன்ன விதம் அவர்களுக்கு அப்படியே புடிச்சு போய் அவங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, ஐயா நான் இனிமேல் திட்டவே மாட்டேன் ஐயா, மாறிடுவேன், பேச மாட்டேன். நீங்க சொன்ன வார்த்தையில கேட்கிற போது நான் தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது. அவருடைய மனைவிக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். நம்ம வீட்டில் எப்படி நம்முடைய குழந்தைகளை, மனைவி மக்களை வச்சுக்கிறோம், அது ரொம்ப முக்கியம் சார். நீங்க நம்ம எப்படி வேணாலும் பேசலாம், பழகலாம். குடும்பத்துல மனைவி மக்களை சந்தோஷமா வச்சிருக்கக்கூடியவங்க வீட்டுல மட்டும்தான் மகாலட்சுமியுடைய அருள் நிரந்தரமா இருக்கும். அதற்காக மனைவி மக்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுனால மனைவி மக்கள் அப்பாவை திட்டலாமா? அதுவும் கூடாது. ஒரு பையன் சொன்னா, சின்ன வயசுல இருந்து இன்ன வரைக்கும் இந்த ஆளு குடிச்சுக்கிட்டே இருக்கான். எங்க அப்பன், எங்க அம்மா தான் எங்களை வளர்த்தாங்க. ஆனா இந்த ஆளு கூட்டிக் கொண்டு ஆட்டோவில் விடுவார், வைப்பார், எல்லாம் பார்த்தாரு. குடிச்சுக்கிட்டு திட்டிகிட்டே இருந்தா எங்களுக்கு பிடிக்கல, அடிச்சு துரத்துற வேண்டியதாகி போச்சு, சோறுமில்ல ஒன்றுமில்ல வெளியே போன்னு சொல்லிட்டேன். நான் நெல்லியாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட வந்து வேலை கேட்குறாரு. பெரிய பிஸ்னஸ் பண்ணார், ஆட்டோ ஓட்டினார், நிறைய பண்ணவர். வீட்டில் சாப்பாடு இல்லை தம்பி, என்னை வெளியே போய் சொல்லிட்டாங்க. ஒரு நாளைக்கு 800 ரூவா சம்பளம் கொடுத்து நம்ம ஆளுங்களோட ஒரு சேர்த்துங்கப்பா, சும்மா அந்த சாக்குக்கு மூட்டுறதுக்கு நெல்லியாரம் பண்ணும்போது. அப்போது அந்த பசங்களை கூப்பிட்டு நான் சொன்ன விஷயம் என்னென்னா, தம்பி குடிகாரராக இருக்காரு, பேசுகிறாரு, அவரை கொஞ்சம் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம், துரத்தி விட்டுறக்கூடாது. உனக்கு ஒன்றுமே கிடையாது, வெளியே போடான்னு துரத்தி விட்டா பாவம் இல்லையா? அவர் அழுகிறாருப்பா அப்படின்னு சொன்னாலும் அவங்க சேர்த்துக்கல. திருப்பி அந்த மனிதன் எங்கிட்ட ஒரு 10 நாள் வந்தார் போனார், அவங்களுக்கு செலவு காசு கிடச்சி சாப்பாடு டெய்லி 800 ரூவா கொடுத்தோம், சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் இல்லையா, அவர்கிட்ட கையில் இருந்துச்சு. ஆனாலும் அவருடைய அந்த மன விரக்தியில் அவர் அந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார். நம்ம வீட்டில் இந்த வீட்டில் தான் நம்ம இருந்தோம், சம்பாரிச்சோம், ஒன்றா போட்டோம், நம்ம துரத்தி விட்டாங்கன்னா அந்த வீட்லேயே போய் தற்கொலை பண்ணி செத்துக்கிட்டார். அது எனக்கு காலையில் அதிகாலையில் 3 மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. ரொம்ப வேதனையாக இருந்தது. என்னத்தை கண்டோம்? ஒரு தகப்பன் என்ற ஸ்தானம் அது தவறுதலாக இருக்கு, நமக்கு வருத்தமாக இருக்கு. அதை திருத்துவதற்கு முயற்சி செய்வதை விட அடித்து துரத்துவதற்கு முயற்சி செய்வதில் அது லாபமாக படலை. நிறைய இடங்கள் இருக்கு. அது யார் தவறாக இருந்தாலும் தப்பு தப்பு தான். அதை நம்ம உண்மைன்னு சொல்ல முடியாது, அதை நியாயப்படுத்த முடியாது.
இந்த உலகத்தில் நம்ம பிறந்திருக்கிறது, இந்த ஜனனம் எடுத்திருப்பது ஏதாவது இந்த பூமியில் நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? அருமையான வரிகள் அது அப்படின்னு நினச்சிடாம, அப்படின்னு நம்ம தாத்தா பாட்டை நினச்சிருந்தா இவ்வளவு மரங்களை உருவாக்கிட்டு போயிருக்க மாட்டாங்க. உண்மையா இல்லையா? கஷ்டப்பட்டு அன்றாட வேலை பார்த்து இந்த வாரிசுகளை உருவாக்கி விட்டு போயிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஏன் இது அவங்கெல்லாம் தாத்தா பாட்டி காலத்தில் வாரிசுகளை உருவாக்கலாம், நாமெல்லாம் இன்னைக்கு ஏது? அவர்கள் நட்ட மரங்கள் தான் இன்னைக்கு பசுமையாக இருக்கு. அவங்கள் உருவாக்கிய சந்ததிகள் தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அவ்வளோதான். இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், என்ன வேணாலும் செய்யலாம். அன்னைக்கு 10 ரூபா கிடைக்கிறது, 5 ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயம். அரையனாவுக்கும் காலனாவுக்கும் வேலை பார்த்த காலம். அவர்களெல்லாம் நம்மளை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் அப்பா அம்மானா சாகிற வரைக்கும், சாகும்போது கதறி கதறி அழுத காலம் உண்டு. நான் பார்த்துருக்கேன். 80 வயசு 90 வயசுல அழுதாலும் கூட அப்பா அம்மா கட்டி பிடிச்சி கத்துவாங்க. இன்னைக்கு அது இல்லைங்க. இன்னைக்கு முதியோர் இல்லத்துல கொண்டு விட்டுட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? வேதனையாக தானே இருக்குது. அதுவெல்லாம் வருத்தமாக இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம அப்பா அம்மாக்குன்னா நாளைக்கு நமக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க? இந்த சமூகம் மாற்றப்பட வேண்டும், இந்த சமுதாயம் திருத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல நம்மளும் ரொம்ப கவனமாக இருக்கும். வாழ்க்கை வந்து எப்படியோ போகுது, யார் யார் மூலமாகவோ போயிட்டு போட்டோம். நாம் மனிதர்களாக, மனித வளர்ச்சிக்கு உதவக்கூடியவர்களாக, இந்த சமூகத்துக்கு தொண்டு செய்யக்கூடியவர்களாக, நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளை வாழ வைப்பதற்காக ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போவோமே, தப்பு இல்லை. இதற்கு யாராவது தயாராக இருக்கிறோமா? நினச்சி பார்க்க வேண்டியிருக்குல்ல.